தூங்குனதே ஒரு டூ ஹவர்ஸ் தான் இருக்கும். ஆனால் நம்ம வாழ்க்கையில சோதனையை தாண்டி தான் சாதனைங்கிறது கரெக்ட் தாங்க. சாரிக்கு இது இதுன்னு எடுத்து வச்ச டப்பா ஒட்டு மொத்தமாக அப்படியே வீட்டில் மறந்து வச்சுட்டேன். ஹாய் my family, எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kalagalya vlogs. So இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம ஷூட் பண்ண தான் போகிறோம். லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு, ஆக்சுவலி ஆக்சுவலி நேற்றே வந்தது லேட்டு வீட்டுக்கு. ஒரு மூவியோட ப்ரிவ்யூ ஷோ போயிட்டு லேட்டாக தான் டுவெல் தேர்ட்டி ஆகிடுச்சு. வந்ததுக்கப்புறம் புளி சோறுலாம் ரெடி பண்ணிவிட்டு பாருங்கள், ஃபுல் லக்கேஜ் முன்னாடி கட்டியாச்சு. தூங்குனதே ஒரு டூ ஹவர்ஸ் தான் இருக்கும். ஆனால் தூக்கம் ரொம்ப இதுவாக இருக்குது. பட் ஓகே, நம்ம வேலைன்னு வந்துட்டு அதெல்லாம் பார்க்க மாட்டோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக தான் கிளம்புறோம். இன்றைக்கான வீடியோ நீங்கள் அதான் பார்க்க போகிறீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
மக்களே, என் கண்ணில் தூக்கத்தை பாருங்களா, தூக்கம் சொக்குது.
புரியல.
இப்போதான் விழிஞ்சிருக்கேன். நம்ம மாதாவரத்தை தாண்டி வந்திருக்கோம். டீ கொஞ்ச நாளாக குடிக்கிறது இல்லை, பட் ஆனால் இப்போ எனக்கு டீ வேணும். கண்ணு அப்படியே சொருவுது எனக்கு. நல்ல வேளை நான் ட்ரைவ் பண்ணல, பண்ணியிருந்தா
காலியாக இருப்பேன்.
கண்ணு சொருகிற மாதிரி நீ எங்கன்னா சொல்லிருக்க. டீ குடிச்சிட்டு போயிட்டு லொக்கேஷனை தேடும். சூரியனே இப்பதான் வெளில வராரு. வணக்கம் வணக்கம் சூரியன் அவர்களே. அழகா இருக்காரு, ரவுண்டா இரு, சூப்பரா இருக்காரு. அப்படியே இங்க பாருங்க, பனி கொட்டோ கொட்டோன்னு கொட்டின்னு இருக்குது. மக்களே இங்க பாருங்க, கொக்கு கொக்கெல்லாம் பார்த்து எவ்வளவு நாளாச்சு. பக்கத்துலேயே இருந்தது. நாங்கள் வீடியோ எடுக்கணும்னு உடனே அங்கே போயிருச்சுங்க. பக்கிங்க கிட்ட வாங்க.
நம்ம வாழ்க்கையில சோதனையை தாண்டி தான் சாதனைங்கிறது கரெக்ட் தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாங் எடுக்க ஃபுல்லாக ரெடி ஆகிட்டோம், கிளம்பிட்டோம். ஆல்ரெடி கொஞ்சம் லேட்டாக தான் ஆச்சு இன்றைக்கி கிளம்புனது சீக்கிரம். ஆனால் இங்கே ரீச் ஆகிறதுக்கு லேட் ஆகிடுச்சு. இருந்தாலும் வந்து டக்கு டக்குன்னு கிளம்பிட்டு, சாரியும் ஒழுங்காக கட்ட வரல. இருந்தாலும் ஓரளவு மேனேஜ் பண்ணிவிட்டு கடைசியாக ஃபைனலில் என்னாச்சு பார்த்தீங்கன்னா, என்னோடய தோடு, செயின், வளையல், பூ இதெல்லாம் செட்டாக இருந்த இந்த சாரிக்கு இது இதுன்னு எடுத்து வச்ச டப்பா ஒட்டு மொத்தமாக அப்படியே வீட்டில் மறந்து வச்சுட்டேன். அப்படியே டக்குன்னு ஒரு மாதிரி டவுன் ஆகிற மாதிரி இருந்து, பட் இன்றைக்கி எனக்கு அவ்வளோவா டவுன் ஆகலை. மேபி காலையிலேயே மோட்டிவேஷன் சாங்லாம் கேட்டதுனாலே என்னன்னு தெரியல. ஸோ ஓகே, சாதனை என்ன சோதனை மீறி வந்து பண்ணுறது தான் சாதனை அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வேலையாக நம்ம கையில் கொஞ்சம் காசு இருந்தால், அதுக்கு தான் வெளியில் போனால் அம்மா எப்போயுமே ஒரு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லுவாங்க. அக்கா பக்கத்தில் கடைக்கு போயிட்டு பார்த்துட்டு நான் எதுனா இருக்கிறத வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கா. ஸோ வந்தோடனே ரெடி ஆகிட்டு வீடியோ எடுக்க போகலாம். ஃபைனலி பார்த்தீங்கன்னா அக்கா வளையல், கம்மல், கயிறு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டா. மணி பார்த்தீங்கன்னா ஒம்பது நாற்பதாவது. இந்நேரம்லாம் நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஷாட்டே முடிச்சிட்ருப்போம். அதாவது ஒரு காஸ்டியூம் போட்டு அந்த சாங்லாம் எடுத்து முடிச்சிட்ருப்போம். பட் இப்போ தான் எடுக்க போகிறோம். ஓகே, நல்லபடியாக எடுத்துருவோம். சக்ஸஸ். போயிட்டு ஷூட் பண்ணலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம ரெண்டாவது லுக்குக்கும் வந்து கிளம்பி ஓட்டோம். சாரி, கிளம்பிட்டோம், வளர்றேன்.
ஷூட்டிங் எடுக்கும்போது நம்ம வீடியோ எடுக்கும்போது வந்து சீன்ஸ் வந்து நான் எடுக்க முடியல. ஏன்னா வந்து அவசரம் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக வீடியோ முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் காஸ்டியூமில் எல்லாம் முடிஞ்சிச்சு. இதுதான் செகண்ட் காஸ்டியூம். ஃபுல்லாக காட்ட முடியாது. மேபி ஃபோட்டோ எடுத்திருந்தேன்னா ஆட் பண்ணுறேன், எடுப்பேனான்னு தெரியல. ஸோ இப்போ போயிட்டு இதில் ஒரு ரெண்டு மூணு சாங்ஸ் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். காலையிலேருந்து இன்னும் சாப்பிடவே இல்லை. டீ அங்கே குடித்தோம் இல்லையா, அவ்வளோதான். டீ குடிச்சதோடு அப்படியே வந்திருக்கோம். அப்புறம் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் இப்போ நம்ம வந்திருக்க லொக்கேஷன். எல்லாம் ஒரே வில்லேஜ் லொக்கேஷன் தான், என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அதில்? இந்த செயின் பார்த்தீங்களா, இந்த செயின், அப்புறம் இந்த கம்மல் இல்லை, இதை எதிர் எதிர்பாராத விதமாக இருந்துச்சு என்னோடய ஹேண்ட்பேக்கில். இது வந்து அக்கா போட்டுன்னு வந்துட்டா செயின். ஸோ அதனால் இது இந்த செயின் வந்து வாங்கினது இப்போ. ஸோ அவள் சாங் எடுத்துட்ருக்கா. நல்லா இருக்குங்க விவே. ஏய் ஹாய்டா. ஆத்தாடி நான் இல்லை. ஏ பாரு, ஐ cute. Bye bye. Finally done with shoot. நல்லபடியாக முடிச்சிட்டோம். டைம் வந்து பன்னெண்டரை பன்னெண்டரை மணிக்குள்ளே பக்காவாக முடிச்சிட்டோம். போயிட்டு காஸ்டியூம்ஸ்லாம் மாற்றிட்டு சோறு சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். ஹாய்டா, டேய் ஹாய் சொல்கிறா, ஹாய் சொல்கிறா. பிஸ்கெட் கூட எடுத்துட்டு வரல, பிஸ்கெட் பேக்கில் இருக்குடா, சாரிடா. பார்த்தீங்களா புளி சோறு, அதுவும் எத்தனை பேர் பாருங்க. இது வந்து ஒரு ஆறு ஏழு பேர் கட்டணும். ஒரு மூணு டிக்கெட் வந்து கம்மியாயிடுச்சு. ஸோ அதனால் ரிட்டன் அப்படியே வீட்டுக்கு தான் திரும்பணும். ஆனால் அதை காட்டு, அதில் என்ன இருக்குது? முட்டை வறுவல். அவா பசிக்குது, சாப்பிட்டு கிளம்பிடுவோம். ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இதோட இந்த vlog வந்து முடிஞ்சுது. இதுக்கப்புறம் ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். ஸோ இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.